பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வபிஹி நஸ்தஈன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் நபீனா முஹம்மத் அல்லதி பல்லக ரிசால வஅத்த அல் அமான வனசஹ அல் உம்ம வகஷஃப அல்லாஹு பிஹில் கும்ம வஜாஹது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதிஹி வநஹ்னு அலா தாலிக மினஷ் ஷாஹிதீன். அம்மா பஅத். புகழ் அனைத்தும் இந்த பிரபஞ்சத்தை படைத்து பரிபாலித்து இருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு மட்டுமே. அவனையே போற்றுவோம், அவனிடமே உதவி தேடுவோம். மேலும் சலாம் சாந்தியும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும், அன்னாரை பின்பற்றின உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், பின்பு வந்த நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோட ஒரு மாபெரும் அருள் கொடை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றி பேசுகிறதுக்கும் இந்த மார்க்கத்தோட விஷயங்களிலிருந்து நாம் படிப்பினை பெறுவதற்கும் தர்பியத் பெறுவதற்கும் இன்றைக்கி நாம் ஒரு மஜ்லிஸை ஏற்பாடு செய்திருந்தோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாயங்காலம் பலர் பல நோக்கத்தோடு இங்கே இருக்கிறார்கள். இதே அசீசியாவில் இதே அசீசியாவில் எத்தனை தமிழ் தெரிஞ்சவர்கள் இருக்கிறார்கள் என்று என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் அதிலிருந்து இந்த ஜித்தாவிலிருந்து தேர்ந்தெடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை தர்பியத் பெற வேண்டும் என்பதற்காக இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறான். இது ஏதோ யதார்த்தமாக நடந்த விஷயம் கிடையாது. அல்லாஹ் உங்களை படைக்கிறதுக்கு முன்னாடி, ஏன் இந்த உலகத்தை இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம்? ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, இந்த உலகம் படைக்கிறதுக்கு ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை தேர்ந்தெடுத்து விட்டான். இந்த நேரத்தில் இந்த இடத்தில் இந்த காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்பது. ஆனால் இதே நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதே நேரத்தில் இன்னும் சிலரை ஹராமான காரியங்களில் செய்யறதுக்கு தேர்ந்தெடுத்து விட்டான். பொழுதுபோக்கு ஹராமும் கிடையாது, ஹலாலும் கிடையாது, முபாஹ், அந்த மாதிரி காரியங்கள் செய்யறதுக்கும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். ஆனால் உங்களை மட்டும்தான் அல்லாஹ் நன்மையான காரியங்கள் செய்ய வேண்டும்ங்கிறதுக்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்து உங்களை பல்வேறு சிரமத்துக்கு மத்தியில் இங்கே அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி. இது மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி. அல்லாஹ்வுக்கு நாம் சுக்ரு செய்ய வேண்டும், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இரண்டாவது, நம்மை தர்பியத் செய்யறதுக்காக அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்மிடம் சொல்வதற்காக நம் அழைப்பை ஏற்று பிரதானமாக இரண்டு மௌலவிமார்கள் நம்மிடம் வந்திருக்கிறார்கள்.
ஒருத்தவங்க ஷேக் யூனுஸ் தப்ரீசி இலங்கையிலிருந்து வந்திருக்கிறாங்க. இன்னொரு மௌலவி, நம்ம எல்லாத்துக்கும் பழக்கப்பட்ட ஒரு மௌலவி அசீம் மௌலவி அவங்க தாயிஃப் தாவா சென்டர்லேருந்து வந்திருக்கிறாங்க. ஜஸாக்குமுல்லா ஹைரா, எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வந்ததுக்கு. அடுத்து நமக்கான உபதேசம் என்ன அப்படின்னாக்க, நாம் பல்வேறு பயான்களை கேட்டிருப்போம், ஜும்மா பயான்கள் கேட்டிருக்கிறோம். ஆனால் இது ஒரு வித்தியாசமாக ஒரு தர்பியத் பெறக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். ஏன்னா ஜும்மா பயான் கேட்போம், கேட்டுட்டு போயிடுவோம், சில விஷயத்தை மறந்துடுவோம், பெரும்பாலான விஷயத்தை மறந்துடுவோம். ஆனால் தர்பியத்துங்கிறது நம் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. ஏன்னா உள்ளம் பரிசுத்தமாக இருந்தால்தான் அந்த உள்ளத்திலிருந்து வெளியே வரக்கூடிய, அதாவது நாவிலிருந்து வெளியே வரக்கூடிய வார்த்தைகள் சுத்தமாக இருக்கும், எண்ணங்கள் சுத்தமாக இருக்கும், செயல்கள் சுத்தமாக இருக்கும். அந்த உள்ளம் பழுதாகி விட்டுருச்சு, அல்லது அந்த உள்ளத்தை சார்ஜ் போடுறதுக்கு நம்ம எதுவுமே பண்ணல, அந்த உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துறதுக்கு எதுவுமே நம்ம பண்ணலை என்றால் ஏதோ போனோம், இந்த காதில் வாங்கினோம், இந்த காதில் விட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருக்கு இருக்கு இருக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் துவா செய்கிறாங்க செய்கிறாங்க நம்ம தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன துவா செய்கிறாங்க? ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலன், ரப் ரப்பே ரஹ்மானே, இவர்களிடமிருந்து யார்? தன்னோட சங்கதிகளிடமிருந்து வபஅத் ஃபீஹிம் ரசூலன், அவர்களிடமிருந்து ரசூல்மார்களை, இறை தூதர்களை யா அல்லாஹ் நீ உருவாக்கிவிடு. சரி, என்ன பண்ணுவாங்க அந்த இறை தூதர் உருவாக்குனதுக்கு அப்புறம்? வபஅத் ஃபீஹிம் ரசூலன் யத்லு அலைஹிம் ஆயாத்துக். அவருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்பர் ஒன், ஒன்றாவது விஷயம் என்ன? யத்லு அலைஹிம் ஆயாத்துக், அந்த மக்களிடம் உன் ஆயத்துகளை, உன் குர்ஆன் வசனங்களை ஓதுவார்கள். யத்லு அலைஹிம் ஆயாத்துஹும் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்ம, பின்பு அந்த ஆயத்துகளை எப்படி நிலைநாட்டுவது என்று சொல்லித் தருவார்கள். ஹிக்மா என்றால் சுன்னா, குர்ஆன், ஹதீஸ். குர்ஆனையும் அந்த குர்ஆனை எப்படி நிலைநாட்ட வேணுங்கிறதை சொல்லித் தருவார்கள். அது மட்டுமல்ல, அடுத்து என்னது? வயுஸக்கீஹிம், அவர்களை தூய்மைப்படுத்துவார்கள். மூணு விஷயம் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கு பேர் தான் தர்பியா. மூணு விஷயங்கள். ஒன்று, குர்ஆனோட ஆயத்தை அல்லாஹ் குர்ஆனை விட்டு விட்டு அப்படியே விட்டுறதில்லை, ஆஹா, அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக, அதை விளக்குவதற்காக அல்லாஹ் ரசூலை ஆக்கியுள்ளார். அதான் சொன்னான் ஹதீஸ்கள். அது மட்டும் அப்படியே விட்டுறதில்லை, யுஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்துவார்கள். சஹாபாக்களை அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையிலையும் மாலையிலையும் அப்படியே பரிசுத்தப்படுத்தினாங்க. அதனால்தான் பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி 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 கடைசியில் ஒவ்வொரு சஹாபாக்களையும் என்ன சொன்னாங்க? என்னோட சஹாபாக்கள் எல்லாம் வானத்தில் இருக்கும் நட்சத்திர நட்சத்திரங்கள் போல் என்று சொன்னார்கள். அப்புறம் அந்த நட்சத்திரத்தோட வேலை என்ன? மக்களை வழிநடத்தும். ஸோ மக்களை வழிநடத்தக்கூடிய தலைவர்களாக, மக்களை வழிநடத்தக்கூடிய மார்க்க அறிஞர்களாக நாம் ஆக வேண்டும் என்றால் நம் உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டே இருக்கணும். யுசக்கி, அதான் தஸ்கியத்து நஃப்ஸ் என்று சொல்லுவோம். நம் உள்ள நம் நஃப்ஸை பரிசுத்தப்படுத்துறது. இந்த உள்ளம் பரிசுத்தப்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வு எல்லாத்துக்கும் தேவை, எல்லாத்துக்கும் தேவை. ஒருவர் ஒருவர் தொழகலாம், நோன்பு வைக்கலாம், ஹஜ்ஜி செய்யலாம், உம்ரா செய்யலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் இருக்கிறதுலே மோசமான உள்ளத்தை கொண்டவராக இருக்கலாம் இருக்கலாம். அல்லாஹு ஆலம். ஏன் அவர் வெளிரங்கத்தில் மட்டும் இபாதத்தை செய்து கொண்டு மற்றவர்களை புறம் பேசுகிறதா இருக்கட்டும், அவதூறுகளை பரப்புறதா இருக்கட்டும், இன்னும் இந்த போன சில தவறான விஷயங்களை தன் உள்ளத்தில் போட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்கிறார். அதனால் என்ன ஆயிடுது, வெளியில் பார்க்குறப்ப பெரிய அவுலியா மாதிரி தெரிகிறார். ஆனால் உள்ளுக்குள்ளே தனிமையில் உட்கார்றப்ப அவரை விட மிகப்பெரிய ஒரு சைத்தான் யாரும் கிடையாது. இது எல்லாத்துக்கும் பொருந்தும். பேசக்கூடிய நானாக இருந்தாலும் சரி, கேட்கக்கூடிய நீங்களாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்துக்கும் பொருந்தும். முதல்ல எனக்கு பொருந்தும். எனக்கு நம்ம எல்லாமே தர்பியத்துக்கு தேவையுள்ளவர்கள் எல்லாருமே. ஏழு வருஷம் மதரசால படித்தாலும் சரி, பத்து வருஷம் படித்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தர்பியத்துக்கு தேவை. நம்ம எல்லாரும் தர்பியத்துக்கு தேவையுள்ளவர்கள். எனவே அதன் அடிப்படையில் தான் நாம் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும், இப்படி ஒரு நிகழ்ச்சியை நாம் நடத்த வேண்டும் என்று பல நாட்கள் நாம் யோசித்து முடிவு பண்ணோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி அதுக்கான வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. நம் அழைப்பை ஏற்று வந்ததுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பேர் ரிஜிஸ்டர் பண்ணாங்க. ஆனால் வந்திருக்கிறத பாருங்கள். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணால் வந்துடலாம் அப்படிலாம் கிடையாது. வெள்ளிக்கிழமை ஜும்மா முடித்தோம் வந்துடலாம் அப்படிலாம் கிடையாது. அல்லாஹ் நாட வேண்டும். அல்லாஹ் நாடியவர்கள் மட்டும்தான் வருவார்கள். பொதுவாகவே ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறப்ப அப்படியே கூட்டமாக இருப்பாங்க. இப்போ ஒரு புஸ்தகம் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தாவா சென்டரில் பார்த்துருக்கோம். ஆரம்பம் இருக்க முறை முதல் நாள் பார்த்தா அப்படியே இந்த ஹால் நிறைஞ்சி உட்கார இடமெல்லாம் இருக்கும். அப்படியே போக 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 அந்த புஸ்தகத்தை முடிக்கிறப்ப பார்த்தோம்னா ஒரு நாலு பேர், அஞ்சு பேர், பத்து பேர் இருப்பாங்க, அவ்வளோதான். இதான் இயல்பு, இதான் நிலைமை, இதான். ஸோ அந்த பத்து பேரில் நாம் ஒருவராக வரணும்ட்டு அல்லாஹ் அவங்களை தேர்ந்தெடுக்கான் இல்லையா? எனவே அந்த ஒரு விஷயத்தை நாம் உணர்ந்து அல்லாஹ்விடம் நன்றி செலுத்துகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நிகழ்ச்சியோட முதல் விஷயமாக சுய பரிசோதனை சுய பரிசோதனை என்ற தலைப்பில் ஷேக் ஹஸ்மி யூசுஃபி அவர்கள், சரி இப்போ அவங்க வெளியே போயிருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேறு ஒரு ஆக்டிவிட்டி இருக்குது.
சையதுல் இஸ்திக்ஃபார் எத்தனை பேர்த்துக்கு மனமாக தெரியும்? கை தூக்குங்க பார்ப்போம். ஸோ இங்கே மெஜாரிட்டியாக இருக்கக்கூடியவர்களுக்கு சையதுல் இஸ்திக்ஃபார் தெரியாது. தெரியாததுனால தப்பு ஒன்றும் கிடையாது. ம் அதை தெரிஞ்சுக்கிறது, அதுக்கு தான் நம்ம ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். சையதுல் இஸ்திக்ஃபாரை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். உங்கள் கையில் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லாதவங்க இன்ஷா அல்லாஹ் வாங்கிக்கோங்க. இதோட ஷார்ட்டாக இதோட தஃப்சீரை மட்டும் நான் வந்து சொல்லிட்டு நம்ம இன்ஷா அல்லாஹ் நாமே பேசக்கூடாது, நம்ம தான் வார வாரம் பேசிகிட்டு இருக்கோமே, எல்லாத்துக்கும் கொடு கொடுங்க. இப்போ சையதுல் இஸ்திக்ஃபார், அதாவது சையீத் அப்படின்னாக்க தலைவர் இல்லையா? சையீத் அப்படின்னாக்க தலைவர், இஸ்திக்ஃபார் என்றால் பாவ மன்னிப்பை தேடுறது. ஸோ பாவ மன்னிப்பை தேடுறதுக்கான ஒரு துஆவை தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். பாவ மன்னிப்பை தேடுவதற்கான துஆ. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான முறையில் பாவ மன்னிப்பை தேடினவர்கள். ஒரு வாயத்தில் எழுபதுக்கு மேலே வருது, ஒரு வாயத்தில் நூறுக்கு மேலே வருது இல்லையா? நாம் என்ன பண்ணுறது? இதை மனனம் செய்தால் வேறு எதுவுமே நம்ம பண்ண தேவையில்லை. இதை வச்சு நாம் இஸ்திக்ஃபார் தேடிக்கிட்டாலே போதுமானது, போதுமானது. ஏன் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை பாருங்களேன். அல்லாஹும அந்த ரப்பி, அல்லாவை நாம் ரப் என்று ஏற்றுக்கொள்கிறோம். முதல் முதல் லைனை பாருங்கள். அல்லாஹும அந்த ரப்பி, அல்லாவை நீ என் அதிபதி, அந்த ரப்பி ரப்புல் ஆலமீன். இதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்கிறோம். என்னை படைத்தவன், பரிபாலித்துக் கொள்கிறவன், உயிர் கொடுக்கிறவன், உயிரை எடுக்கிறவன், நோய் கொடுக்கிறவன், நோயை குணப்படுத்தக்கூடியவன், எல்லா விஷயத்துக்கும் என்னோட ரப் யாருங்க? யாரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அதை உறுதியாக நாம் சொல்கிறோம், அல்லாஹும்ம அந்த ரப்பி. அடுத்து என்ன சொல்கிறோம்? லா இலாஹ இல்லா அன்த், வணக்கத்துக்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது தௌஹீத் ருபூபியா. இப்போ நாம் என்னென்ன வணக்கங்கள் செய்கிறோமோ அந்த வணக்கத்துக்கெல்லாம் தகுதி பெற்றவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று அல்லாஹ்வை புகழ்கிறோம். அது என்ன இபாதத்தாக இருந்தாலும் சரி, தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஜக்காத்தாக இருக்கட்டும், துஆவாக இருக்கட்டும், ஹவுஃப் பயமாக இருக்கட்டும், அச்சமாக இருக்கட்டும், இஸ்திஆனாவாக இருக்கட்டும், உச்சக்கட்ட கஷ்டத்தில் உதவி தேடுறதா இருக்கட்டும், இஸ்திகாசாவாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, உன்னை தவிர என்னை காப்பாற்றுறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த தவக்குல் எல்லாமே நீ தான் யா அல்லான்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு அல்லாவை ரப் என்று சொல்கிறோம். ரெண்டாவது அல்லாவை அல்லாஹ் உன்னை மட்டும்தான் நாங்கள் வணங்குறோம் என்ற அந்த உலூஹியத் என்ற பண்பை அல்லாஹ் கொடுக்கிறோம். ஹலக்தனி வ அன அப்துக், நீ தான் என்னை படைத்தாய், அதனால் நான் உன் அடிமை என்று சொல்கிறோம். எப்போ ஒருவர் இதை உணர்ந்து சொல்கிறார், நான் தான் உன் அடி நீ நான் தான் உன் அடிமை என்று சொல்கிறப்ப பெருமை இருக்காது. ஏன்னா நம்ம எல்லாருமே அடிமைகள், அல்லாஹ் மட்டும்தான் எஜமான். அதை நம்ம புகழ்ந்து சொல்கிறோம், உணர்ந்து சொல்கிறோம். ஹலக்தனி வ அன அப்துக் வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது, நான் உனக்கு செய்து கொடுத்த அந்த உறுதிமொழி. என்ன உறுதிமொழி? என்ன உறுதிமொழி செய்து கொடுத்தோம் அல்லாஹ்க்கு? யாராவது சொல்லுங்க பார்ப்போம். உன்னை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டேன், தான் உறுதிமொழி. எப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிட்டோமோ, எப்போ லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிட்டு நாம் அதை புரிஞ்சுக்கிட்டோமோ, அந்த உறுதிமொழி என்ன? உன்னை தவிர நான் வேறு யாரையும் வணங்க மாட்டேன், உனக்கு செய்ய வேண்டிய இபாதத்துகளை, வணக்க வழிபாடுகளை நான் யாருக்கும் செய்ய மாட்டேங்கிறது உறுதிமொழி. சரி, வாஹதிக்க அந்த ப்ராமிஸ், ம் நான் உனக்கு செய்து கொடுத்த உறுதிமொழியையும் வாக்குறுதியையும். வாக்குறுதி என்ன? அல்லாவை நான் வணங்கினால் அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தருவான். சிம்பிள். அல்லாவை ஷிர்கு செய்யாமல் நான் வணங்கினால், பல ஹதீஸ்களை ரசூல் சொல்ல குறிப்பிடுறாங்க, அல்லாவை நான் ஷிர்கு செய்யாமல் வணங்கினால் அல்லாஹ் எனக்கு ச என்ன திருப்பி தர போகிறான்? சொர்க்கம். அதை நம்பி நான் ஷிர்கு செய்யாமல் அந்த ப்ராமிஸை நான் கீப்பப் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அந்த சத்தியத்தை நான் பேணி பாதுகாக்கிறேன். அடுத்து சில நேரங்களில் சில நேரங்களில் நம்ம அறியாமலேயோ சில தவறுகள் நடக்கும் நமக்குள்ள. நான் மஸ்ததாத்து, என்னால் முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த ப்ராமிஸ் நான் உறுதியாக நிற்கிறேன். நீ சொன்ன ஹராம் ஹலாலை முடிஞ்ச அளவுக்கு நான் பேணுகிறேன். சில நேரங்கள் மனிதன் குறையுள்ளவன், சருங்கி விழுந்துருவான். சருங்கி விழுறதுனால தப்பு ஒன்றும் கிடையாது, ஆனால் விழுந்துட்டு எந்திரிக்காமல் இருக்கிறதுனால தான் தப்பு. ஏன்னா அதுக்கு தான் இந்த இஸ்திக்ஃபார், அதுக்கு தான் இந்த பாவ மன்னிப்பு. ஏன்னா நம்ம எல்லாருமே குறை செய்யக்கூடியவர்கள். தொழுதுட்டு என்ன பண்ணுறோம்? இஸ்திக்ஃபார் பண்ணுறோம். தொழுது நல்ல அமல் தானே. ஹஜ்ஜி முடிச்சுட்டு இஸ்திக்ஃபார் பண்ண சொல்கிறான் அல்லாஹ், நல்ல அமல் தானே. இல்லை, எல்லாத்துலேயும் சில குறைகள் இருக்கும். குறைகள் இருந்தால் அதை எப்படி நிறைவேற்றுவது? அல்லாஹ்ட்ட இஸ்திக்ஃபார் செஞ்சு மஸ்ததாத்தும், முடிஞ்ச அளவுக்கு என்னால் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஃபத்தகுல்லாஹ மஸ்ததாத்தும், அல்லாஹ்வை நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு வணங்குங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். ஸோ அந்த முடிந்த அளவுக்கு என்னால் என்னால் முடிந்த அளவுக்கு நான் உன் உன்னை வணங்கி உள்ளேன் என்று எல்லாத்தையும் அல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிட்டோம். அதனால தான் என்ன பண்ணுறோம்? அஊது பிக்க மின் ஷர்ரி மா சனஅத்து, குறைகள் உள்ளவன், அதிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன், நான் செய்த விடயங்களிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று அல்லாட்ட நாம் அல்லாட்ட பேசுகிறோம்.
அபூ லக பி நிஅமதிக அலைய, நீ எனக்கு கொடுத்த அந்த நியமத்துகளை, அருள் கொடைகள் எல்லாமே அருள் கொடை. இந்த தண்ணி ஒரு அருள்கொடை, பார்வை ஒரு அருள்கொடை, இந்த செல்போன் ஒரு அருள்கொடை, இந்த எல்லா அந்த அருள்கொடை எல்லாம் நீ கொடுத்தாய். ஆனால் அந்த குரு அருள்கொடையை பல நேரங்களில் உன் பாதையில் செலவு பண்ணாமல் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதான் அர்த்தம். நீ கொடுத்த அருள்கொடை நான் சாட்சியாகிறேன், எனக்கு நீ அருள்கொடை கொடுத்தாய், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அல்லாஹ் அப்படியே விட்டுறோம். அபூ லக பி நிஅமதிக அலைய அபு உபி தம்பி, எப்படி உன் அருள்கொடையை நான் ஏற்றுக்கொண்டு உன்னிடம் சொல்கிறேனோ அதே போல் அந்த அருள்கொடையை வச்சு நான் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறேன் இல்லையா? ஆ எவ்வளவோ பாவங்கள், எவ்வளோ அநியாயங்கள். காது கேட்கக்கூடியது ஒரு அருள்கொடை, ஆனால் இந்த காதில் என்னென்ன ஹராமான விஷயத்தை கேட்டிருக்கிறோம். நான் ஒரு அருள்கொடை, எவ்வளோ ஹராமான வார்த்தைகள் பேசியிருக்கிறோம், எவ்வளோ ஹராமான சாப்பாடுகளை சாப்பிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி இவ்வளவோ கண், கால், கை இதெல்லாமே அல்லாஹ்வோட அருள்கொடை. இதெல்லாம் நான் ஒத்துக்கொள்கிறேன். அதே நேரத்தில் இதை வைத்து நான் தவறும் செய்திருக்கிறேன் என்பதையும் நான் ஒத்துக்கொள்கிறேன். ம் அபு பி தம்பி, பாவங்கள் நான் செய்திருக்கிறேன், என்ன பண்ணுறது? உன்னை விட்டு நான் எங்கே ஓடுறது? ரெண்டு மூணு இலாகலாம் கிடையாது. இதோ இந்த கதவு மூடப்பட்டால் இந்த கதவு போடலான்ட்டு போ ஓப்பன் பண்ணுவான்ட்டு இல்லை, ஒரே கதவு தான், ஒரே அல்லாஹ் தான். எனவே உன்னிடமே நான் திரும்பிக்கிட்டேன், எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிட்டேன். ஃபக்ஃபிர்லி, என்னை மன்னித்து விடியா அல்லாஹ். ஃபக்ஃபிர்லி, என்னை மன்னித்து விடியா, எல்லா பாவம் பாவியாக நான் இருக்கிறேன், என்னை மன்னித்து விடியா அல்லாஹ். ஃபைன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, உன்னை தவிர நான் செய்த எல்லா பாவத்தை மன்னிக்கக்கூடியவன் யாரும் இருக்க முடியாது. எவ்வளோ ஆழமான ஒரு துவா, அர்த்தமுள்ள ஒரு துவா, அர்த்தமுள்ள ஒரு இஸ்திக்ஃபார். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையிலையும் மாலையிலையும் ஓத சொல்கிறாங்க. யார் ஒருவர் இதை நம்பி இதை உணர்ந்து சும்மா மனப்பாடம் பண்ணிட்டு போகிறதில்ல. அல்ஹம்து சூரா ஓதுவோம், ஆமீன் அப்படி அல்ல, ஆனால் மனப்பாடம் பண்ணி புரிந்து யார் ஓதுறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலையில் ஓதினால் மாலை அடையிறதுக்கு முன்னாடி மரணம் வந்து விட்டால் சொர்க்கம்ட்டு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. மாலையில் ஓதிவிட்டால் காலை அடையிறதுக்கு முன்னாடி மரணித்தால் சொர்க்கம். இதை விட வேறு என்ன வேண்டும்? ஈஸியாக மனப்பாடம் பண்ணிட்டு அதை அர்த்தத்தை புரிந்து வறந்து ஓதிட்டு போயிடுவோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நிகழ்ச்சியோட அடுத்த நிகழ்வாக நம்ம இன்ஷால்லா அந்த சுய பரிசோதனை அப்படிங்கிற தலைப்பை நம்ம ஷேக் அஸ்மி யூசுஃபி அவர்களை பேசுவதற்காக நம்ம அழைக்கிறோம். அதே போல் ஷேக் யூனுஸ் தப்ரீஸியும் ஷேக் இப்ராஹிம் அன்வாரியும் இங்கே அமரும்படி நம்ம அழைக்கிறோம்.